கவியரங்கம் நடத்தப்படும். கவியரங்கத்தில் கலந்து கொண்டு கவிதை வாசிக்க வந்துள்ள கவிஞர் பெருமக்கள் அனைவரும் மேடையில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கவியரங்கம் தலைமையேற்று நடத்தி தர வந்திருக்கிற தமிழ் திரு கவிஞர் சொர்ணபாரதி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். கவிஞர் காந்திமதி செல்வகுமார், கவிஞர் வசந்தி நடராஜன், கவிஞர் சூரியதாஸ், செல்வன் தர்மேஷ். தென்சென்னை தமிழ்ச்சங்கம் மற்றும் தென்சென்னை மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக இன்றைய இந்த மாலை வேளையில் தமிழ் அறிஞர்கள் கூடி நடைபெற இருக்கின்ற பாரதி விழா மற்றும் பாரதி ஒரு மகாசக்தி நூல் அறிமுக விழாவிற்கு தலைமையேற்று வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்து தர வந்திருக்கின்ற கவிஞர் தேவேந்திர பூபதி, கூடுதல் ஆணையர் வணிக வரித்துறை அவர்களே, உங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். யாருக்காக இந்த விழா நிகழ்ச்சி ஏற்பாடு நடக்கிறதோ, யாரின் பெயரால் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கிறதோ அவரின் வாரிசாக வந்து அவரை நாங்கள் பார்ப்பது போல் எங்கள் முன் முன்பு வந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற இருக்கின்ற கவிஞர் ரா நிரஞ்சன் பாரதி அவர்களே, உங்களை மனமாற வரவேற்று மகிழ்கிறேன். அதே குடும்பத்தின் வாரிசாக அவர் பெயர் பாடி இங்கே எங்களுக்காக வந்திருக்கின்ற முனைவர் ரா உமாபாரதி அவர்களே, உங்களை மனமாற வரவேற்று மகிழ்கிறேன். நூல் குறித்து அறிமுக உரையாற்ற வந்திருக்கின்ற நெய்வேலி பாரதிகுமார் அவர்களே, உங்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். வாழ்த்துரை வழங்கி எங்களை மகிழ்விக்க வந்திருக்கிற சிறப்பு எழுத்தாளர் ஜீவ பாரதி அவர்களே, உங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி வந்தமைக்கு வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.
அடுத்த அங்கமாக KAVIARANGAM. கவியரங்கத்தை நடத்தி சிறப்புற செய்யுமாறு கவிஞர் சொர்ணபாரதி அவர்களை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென்சென்னை தமிழ்ச்சங்கம் மற்றும் தென்சென்னை மக்கள் நல அறக்கட்டளையின் பாரதி விழா மற்றும் பாரதி ஒரு மகாசக்தி நூல் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் அன்புடன் வரவேற்று மகிழ்கிறேன். வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கின்ற அமைப்பின் செயலாளர் கவிஞர் கோகுல் ஆனந்த் அவர்களே, தலைமை வகித்து வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கின்ற எங்கள் அன்பிற்குரிய கவிஞர் வணிக வரித்துறையின் கூடுதல் ஆணையர் கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களே, சிறப்புரையாற்ற வருகைந்திருக்கின்ற மகாகவி பாரதியின் எள்ளுப்பேரன் பா பாடலாசிரியர் கவிஞர் இரா நிரஞ்சன் பாரதி அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகைந்திருக்கின்ற மூத்த எழுத்தாளர் எங்கள் அன்பிற்குரிய ஐயா எழுத்தாளர் ஜீவபாரதி அவர்களே, பாரதியின் வம்சாவளி முனைவர் இரா உமா பாரதி அவர்களே, நூல் குறித்து அறிமுகவுரையாற்ற வருகை தந்திருக்கின்ற முனைவர் க ரேவதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற சிறுகதை வேந்தன் எழுத்தாளர் நெய்வேலி பாரதிகுமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கனவு மெய்ப்பட வேண்டும் என்று காலங்காலமாக கவிஞர்கள் கனவு கண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கனவுகள் நிறைவேறுகின்றன என்பது கேள்வியாக உள்ளது. இருந்தாலும் நாங்கள் கனவு காணுகிறோம், எங்கள் கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற கருதுகோளுடன் அமர்ந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்கள் தர்மேஷ் அவர்களே, சூரியதாஸ் அவர்களே, வசந்த நடராஜன் அவர்களே, காந்திமதி செல்வகுமார் அவர்களே, வந்து வந்து கொண்டிருக்கிற வானரசன் அவர்களே, பட்ராச பாரதிகளே, நிகழ்ச்சியின் நாயகியும் பாரதி ஒரு மகாசக்தி என்று பாரதியின் எழுத்துக்களை தன் உணர்வுக்குள் வாங்கி தானே பாரதியின் மானசீக சீடராய் இருந்து கடுமையான நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த ஒரு ஒன்றரை மாத காலத்திலே இந்த அரிய கட்டுரையை நோய்க்கு மருந்தாக இந்த பாரதியை மாற்றிக்கொண்ட மருத்துவர் ஜீவரேகா அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற ஒரு ஆணின் வெற்றிக்கு பின் பெண் என்பார்கள். ஆனால் இந்த பெண்ணின் வெற்றிக்கு பின்னாக இருக்கின்ற அன்பிற்குரிய தென்சென்னை தமிழ் தமிழ்ச்சங்கத்தின் பொருளாளர் நண்பர் கிருபாகரன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மற்றுள்ள பெரியோர்களே, நண்பர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமிக்க நண்பர் இந்த நிகழ்வுகளை படமாக்கி கொண்டிருக்கின்ற நண்பர் ராஜ்குமார் அவர்களே, எங்கள் அன்பிற்குரிய கவிஞர் முத்துக்கு முத்துக்குமாரசாமி,
உலகநாதன். ம்.
உலகநாதன் முத்துக்குமாரசாமி அவரை பற்றி சொல்லி ஆகணும். திருவாவடுதுறை,
ம- மதுரை.
மதுரை மதுரை ஆதீனத்தின் மட
ஆஹா, காஞ்சி காஞ்சி மடாதி.
காஞ்சி மடத்தில் இவருடைய தந்தை மேலாளர், பெரிய தந்தை மேலாளராக இருந்து அந்த கணக்கு வழக்குகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்து அடுத்த வாரிசாக வர வேண்டியவர் இவர்.
பெரிய தந்தை பெரிய தந்தை பெரிய தந்தை மட மட மடாதி.
ஆனால் அவர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு இங்கே உட்காந்து. முத்துக்குமாரசாமி அவர்களே, மற்றும் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் எட்டயபுரத்தில் கலந்து கொண்டு மிகச்சிறந்த வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய எழுத்தாளர் எழிலரசு அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களது அன்பிற்குரிய அம்பேத்கர் கலைக்கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் ஐயா இனிய நண்பர் சத்குருநாதன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன், வணக்கம் சொல்லி மகிழ்கிறேன். சென்ற ஆண்டு இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கவியரங்க தலைமை நான் தான் ஏற்றேன். இப்போது இந்த அறிமுக விழாவிலும் இந்த கவியரங்க தலைமையை நான் தான் ஏற்கிறேன்.
கையில் எடுத்துக்கலாம் நீங்கள்.
கவிஞர் வானரசன் வாங்க. அன்றைய தலைப்பு பாரதி ஒரு மகாசக்தி, இன்றைய தலைப்பு கனவு மெய்ப்பட வேண்டும். அதாவது பாரதி சக்தியை பாடினான், ஜீவரேகா பாரதியையே சக்தியாக பாடுகிறார். அதுதான் அந்த வகையில் இந்த நூல் அறிமுக விழா, இந்த நூலில் கவியரங்கம், கவியரங்க தலைப்பு கனவு மெய்ப்பட வேண்டும். கவியரங்கம் தொடர்கிறது.
பொதிகையிலே புனலாடி, பொதிகையிலே புனலாடி, பொருணையிலே நீராடி, வைகையிலே விளையாடி, பொன்னியிலே விளைந்தவளே, வைகையிலே விளையாடி, பொன்னியிலே விளைந்தவளே, தஞ்சையிலே வானுயர்ந்து கல்லணையில் அறிவியலாய், தஞ்சையிலே வானுயர்ந்து கல்லணையில் அறிவியலாய், பஞ்சமிலா பெருவாழ்வில் பார்போற்ற நின்றவளே, பஞ்சமிலா பெருவாழ்வில் பார்போற்ற நின்றவளே, குமரி முதல் இமயம் வரை எங்கெங்கும் நிறைந்தவளே, குமரி முதல் இமயம் வரை எங்கெங்கும் நிறைந்தவளே, கப்பற் படை நடத்தி கடல்களை வென்றவளே, கப்பற் படை நடத்தி கடல்களை வென்றவளே, குமரி கண்டத்தின் முதல் மொழியாய் பிறந்தவளே, குமரி கண்டத்தின் முதல் மொழியாய் பிறந்தவளே, குவளையத்து மொழிக்கெல்லாம் தாயாக வந்தவளே, தமிழே வாழ்க. கனவு மெய்ப்பட வேண்டும். எட்டயபுரத்திலிருந்து வெடித்து கிளம்பிய விடுதலை வெளிச்சம், எட்டயபுரத்திலிருந்து வெடித்து கிளம்பிய விடுதலை வெளிச்சம், அக்ரஹாரத்து நந்தன், அக்ரஹாரத்து நந்தன் அனைத்தையும் சக்தியின் வடிவாய் கண்டு மகிழ்ந்த சித்தன், அனைத்தையும் சக்தியின் வடிவாய் கண்டு மகிழ்ந்த சித்தன், நிலவின் குளிரை, விண்மீன்கள் வெளிச்சத்தை, வீசும் காற்றை, வான்வெளியின் விசாலத்தை, கடலின் ஓசையை, கதிரோன் ஒளியை, காணும் அனைத்தையும் சக்தியாய் கண்டவன், காணும் அனைத்தையும் சக்தியாய் கண்டவன். வேடிக்கை மனிதரைப் போல் வீழமாட்டேன் என வேடிக்கை மனிதரைப் போல் வீழமாட்டேன் என வீரம் விதைத்தவன், விவாதம் செய்தவன். ஓங்கார தலைவி என்றான், காளியை என் ராணி என்றான். ஓங்கார தலைவி என்றான், காளியை என் ராணி என்றான். தான் ஆடும் ஊழிக்கூத்தை ஆட்டுவித்த அன்னை என்றான். தான் ஆடும் ஊழிக்கூத்தை ஆட்டுவித்த அன்னை என்றான். காணி நிலம் கேட்டான், கேணியோரம் இளநீர் கேட்டான். பத்து பன்னிரண்டு தென்னை மரங்களோடு பத்தினி பெண்ணும் கேட்டான். பத்து பன்னிரண்டு தென்னை மரங்களோடு பத்தினி பெண்ணும் கேட்டான். மனதில் உறுதி கேட்டான், வாக்கினிலே இனிமை கேட்டான், நினைவு நல்லதாய் கேட்டான், நெருங்கின பொருள் கைப்பட கேட்டான், தனமும் இன்பமும் கேட்டான், தரணியில் பெருமை கேட்டான், கண் திறந்திட கேட்டான், காரியத்தில் உறுதி கேட்டான், பெண் விடுதலை கேட்டான், மண் பயனுற கேட்டான், உண்மை நின்றிட கேட்டான், இன்னும் எத்தனை கேட்டான், உண்மை நின்றிட கேட்டான், இன்னும் எத்தனை கேட்டான், கனவு மெய்ப்பட வேண்டும் என கேட்டான், கனவு மெய்ப்பட வேண்டும் என கேட்டான். முப்பது ஆண்டுகள் முன்பே ஆனந்த சுதந்திரத்தை கனவில் கண்டவன். முப்பது ஆண்டுகள் முன்பே ஆனந்த சுதந்திரத்தை கனவில் கண்டவன். அவன் கனவு மெய்ப்பட்டது.
அவன் கனவு மெய்ப்பட்டது. கிடைத்தது சுதந்திரம். கிடைத்தது சுதந்திரம். ஆம், அது மட்டுமே கிடைத்தது. கிடைத்தது சுதந்திரம். ஆம், அது மட்டுமே கிடைத்தது. எல்லா கனவுகளும் மெய்ப்பட்டதா? எல்லா கனவுகளும் மெய்ப்பட்டதா? இல்லை பாரதி, கனவுகள் கனவுகளாகவே முடிந்துவிட்டன. கனவுகள் கனவுகளாகவே முடிந்துவிட்டன. கனவுகள் தொடர்கின்றன. கனவுகள் தொடர்கின்றன. இதோ உன் பேரனின் கனவு மெய்ப்பட பாடுகிறேன். இதோ உன் பேரனின் கனவு மெய்ப்பட பாடுகிறேன். வாக்குறுதியை நிறைவேற்றும் ஆட்சிகள் வேண்டும். வாக்குறுதியை நிறைவேற்றும் ஆட்சிகள் வேண்டும். வரிக்கு மேல் வரி போடாத அரசுகள் வேண்டும். வரிக்கு மேல் வரி போடாத அரசுகள் வேண்டும். நதிநீர் தடுக்காத அண்டை மாநிலங்கள் வேண்டும். நதிநீர் தடுக்காத அண்டை மாநிலங்கள் வேண்டும். விளை நிலங்களை பிடுங்காத விமான நிலையம் வேண்டும். விளை நிலங்களை பிடுங்காமல் விமான நிலையம் வேண்டும். மலைகளை உடைக்காத மாண்புகள் வேண்டும். மலைகளை உடைக்காத மாண்புகள் வேண்டும். மதுவிலிருந்து விடுதலை பெற்ற இளைய சமுதாயம் வேண்டும். போதையிலிருந்து இளைஞர் கூட்டம் மீள வேண்டும். போதையிலிருந்து இளைஞர் கூட்டம் மீள வேண்டும். நம் மீனவரை சுடாத பக்கத்து நாடுகள் வேண்டும். நம் மீனவரை சுடாத பக்கத்து நாடுகள் வேண்டும். நதிகளின் மணலை திருடாத நல்லவர்கள் வேண்டும். நதிகளை திருடாத நதிகளின் மணலை திருடாத நல்லவர்கள் வேண்டும். மாதரை போற்றுகின்ற மனிதகுலம் வேண்டும். மழை நீரில் மூழ்காத சென்னை மாநகரம் வேண்டும். மழை நீரில் மூழ்காத சென்னை மாநகரம் வேண்டும். கோரிக்கை வைப்பவரை கூப்பிட்டு மிரட்டாத மந்திரி வேண்டும். கோரிக்கை வைப்பவரை கூப்பிட்டு மிரட்டாத மந்திரி வேண்டும். ஜிஎஸ்டியே இல்லாமல் இட்லி தோசை கிடைக்க வேண்டும். ஜிஎஸ்டியே இல்லாமல் இட்லி தோசை கிடைக்க வேண்டும். நீட்டும் நெட்டும் இல்லாத உயர்கல்வி வேண்டும். நீட்டும் நெட்டும் இல்லாத உயர்கல்வி வேண்டும். கத்தியும் ரத்தமும் இல்லாத திரைப்படங்கள் வேண்டும். கத்தியும் ரத்தமும் இல்லாத திரைப்படங்கள் வேண்டும். குடும்பங்களை சீரழிக்காத சீரியல்கள் வேண்டும். குடும்பங்களை சீரழிக்காத சீரியல்கள் வேண்டும். எல்லா தெருக்களுக்கும் பவனி வரும் சாமிகள் வேண்டும். எல்லா தெருக்களுக்கும் பவனி வரும் சாமிகள் வேண்டும். எந்த வார்த்தைக்கும் எந்த வார்த்தைக்கும் மதச்சாயம் பூசாத நல்லிணக்கம் வேண்டும். எந்த வார்த்தைக்கும் மதச்சாயம் பூசாத நல்லிணக்கம் வேண்டும். எதிர்க்கட்சிகள் மீது மட்டுமே பாயாத ஈடி வேண்டும். எதிர்க்கட்சிகள் மீது மட்டுமே பாயாத ஈடி வேண்டும். குழந்தைகள் மீது குண்டு வீசாத நாடுகள் வேண்டும். குழந்தைகள் மீது குண்டு வீசாத நாடுகள் வேண்டும். போரை தூண்டி ஆயுதங்கள் விற்காத வல்லரசுகள் வேண்டும். போரை தூண்டி ஆயுதங்கள் விற்காத வல்லரசுகள் வேண்டும்.
ஊழல் வழக்கில் சிறைக்கு செல்லாத அமைச்சர்கள் வேண்டும். சிறைக்கு சென்றாலும் மீண்டும் வந்து பதவி ஏற்காத பண்பு வேண்டும். சிறைக்கு சென்றாலும் மீண்டு வந்து பதவி ஏற்காத பண்பு வேண்டும். ஒரு மலைக்கேனும் தாங்குகின்ற சாலைகள் வேண்டும். ஒரு மலைக்கேனும் தாங்குகின்ற சாலைகள் வேண்டும். டோல்கேட் இல்லாத தேசிய நெடுஞ்சாலைகள் வேண்டும். டோல்கேட் இல்லாத தேசிய நெடுஞ்சாலைகள் வேண்டும். ஏழைகள் செல்ல குறைந்த கட்டணத்தில் வந்தே பாரத் வேண்டும். ஏழைகள் செல்ல குறைந்த கட்டணத்தில் வந்தே பாரத் வேண்டும். உலக வெப்பமயமாதல் குறைய வேண்டும். வெடித்து வீழாத மிதமான மழை வேண்டும். வெடித்து மீளாத வீழாத மிதமான மழை வேண்டும். மண் சரிந்து மக்களை மூடாத மலைகள் வேண்டும். மண் சரிந்து மக்களை மூடாத மலைகள் வேண்டும். மாநிலங்களுக்குள் பேதம் பார்க்காத மத்திய அரசு வேண்டும். மணிப்பூர் கலவரம் நின்று மக்களிடையே ஒற்றுமை வேண்டும். மணிப்பூர் கலவரம் நின்று மக்களிடையே ஒற்றுமை வேண்டும். சுற்றுச்சூழல் மாசு நீங்கிட வேண்டும். சுத்தமான குடிநீர் கிடைத்திட வேண்டும். சுற்றுச்சூழல் மாசு நீங்கிட வேண்டும். சுத்தமான குடிநீர் கிடைத்திட வேண்டும். நடுச்சாலையில் நிறுத்தி போன வருடம் நோ என்ட்ரியில் போனதாய் கணினி மூலம் காசு பிடுங்காத காவல்துறை வேண்டும். நடுச்சாலையில் நிறுத்தி போன வருடம் நோ என்ட்ரியில் போனதாய் கணினி மூலம் கண்டுபிடித்து காசு பிடுங்காத காவல்துறை வேண்டும். கருத்தரிப்பு மையங்கள் இல்லாமல் குழந்தை பிறக்க வேண்டும். கருத்தரிப்பு மையங்கள் இல்லாமல் குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை வரம் கொடுக்காத சாமியார்கள் வேண்டும். குழந்தை வரம் கொடுக்காத சாமியார்கள் வேண்டும். காசு கொடுத்து வாக்கு கேட்காத கட்சிகள் வேண்டும். காசு கொடுத்து வாக்கு கேட்காத கட்சிகள் வேண்டும். காசு வாங்கி வாக்கு போடாத வாக்காளர் வேண்டும். காசு வாங்கி வாக்கு போடாத வாக்காளர் வேண்டும். இன்னும் எத்தனை எத்தனை கனவுகள் வரிசை கட்டும். இன்னும் எத்தனை எத்தனை கனவுகள் வரிசை கட்டும். பாரதியே, உந்தன் கனவுகள் கொஞ்சம்தான். உன் பேரன் பேத்திகள் எங்களுக்கோ கனவுகள் ஏராளம் ஏராளம். உன் பேரன் பேத்திகள் எங்களுக்கோ கனவுகள் ஏராளம் ஏராளம். அத்தனை கனவுகளும் மெய்ப்பட வேண்டும். அத்தனை கனவுகளும் மெய்ப்பட வேண்டும். புதியதோர் உலகம் பிறந்திட வேண்டும். பாரதி, நீ மீண்டும் பிறக்க வேண்டும். எங்கள் கனவுகள் மெய்ப்பட மீண்டும் நீ பாட வேண்டும். எங்கள் கனவுகள் மெய்ப்பட மீண்டும் நீ பாட வேண்டும். நன்றி. முதலாவது.